அன்பு நேயர்களே, என்னுடைய ஆத்ம வணக்கங்கள். கடகராசிக்காரன் பாத்தீங்கன்னாக்கா இதுவரை படாத பாடுபட்டிருப்பாங்க, பெறாத கஷ்டங்கள்லாம் பெற்றிருப்பாங்க. அவமானம், கடன் பிரச்சனை, மன உளைச்சல், வீட்டை விட்டு வெளியே போலாமா, அங்க போலாமா, இங்க போலாமா, எங்க ஓடி ஒளியலாம், இவ்வாறாக இருந்த கடகராசிக்காரர்கள் அப்பாடா என்று பெருமூச்சு விடப் போகிறீர்கள். ஏனென்றால் உங்களுக்கு அஷ்டம சனி விலகுகிறது. சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து அமர்கிறார். அங்கிருந்து உங்க ராசிக்கு மூன்று, ஆறு, பதினொன்று இந்த மூணு இடத்தையும் பார்க்கிறார். பொதுவாக ஒன்பதாம் இடத்துல திரிகோணஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல வரக்கூடிய எந்த கிரகம் வந்தாலும் நன்மை தான் செய்யும். அந்த வகையில சனி பகவான் நமக்கு நல்லதான் செய்ய போறார். அப்போ ஒன்பதாம் இடத்துல வந்த பிறகு அவர் என்னென்ன பண்ண போகிறார் என்று கேட்டால், வந்தவுடனே உங்களுக்கு தெய்வ அருளை பெற்றுத் தருவார். ஏன் அது இவர் தான் பெற்று தரணுமா அப்படின்னு கேட்பீங்க. நாங்க கோயில் போனா பெற போறோம், நாங்க எந்த சாமி கும்பிடுறோம் அந்த சாமி கொடுத்துட போறோம். இருந்தாலும் அந்த ஒன்பதாம் இடத்து வந்து தேவதா ஸ்தானம் சொல்லப்படுது. தெய்வ வழிபாடை முக்கியமா கடைபிடிக்கக்கூடிய ஸ்தானமா அந்த ஒன்பதாம் இடம் சொல்லப்படுது. அந்த வகையில பார்க்கும்போது சனி பகவான் அந்தந்த இடத்துக்கு உண்டான பலனை கண்டிப்பாக அக்யூரேட்டா கரெக்டா செய்வார். அப்போ என்ன பண்ணுவார், உங்களை வந்து குலதெய்வ கோயிலுக்கோ இஷ்டதெய்வ கோயிலுக்கோ எங்க சக்தி வாய்ந்த கோயிலுக்கோ அங்க அவருடைய அருளால் அனுப்பி வச்சிருவார். இதெல்லாம் செய்வார், அவரால் செய்ய முடியும். அப்போ எவ்வளவு பெரிய விஷயம். இது வரைக்கும் போகாம இருந்திருப்பீங்க. பிரசித்தி பெற்ற கோயிலா இருக்கும், ரொம்ப சக்தி வாய்ந்த கோயிலா இருக்கும், இந்த கோயிலுக்கு நீங்க வரவே முடியாது அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு ஜாதகத்துல நல்ல அமைப்பு இருந்தால் தான் அந்த கோயிலுக்கு வர முடியும்னு சொல்லியிருப்பாங்க. அப்பேற்பட்ட கோயிலுக்கு போயிட்டு வருவீங்க. கடகராசிக்காரர்களுக்கு ஆன்மீக சுற்றுலா இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நிறைய அமையும். நிறைய தெய்வ வழிபாடு கிடைக்கும். போக முடியாத கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. பார்க்காத இடங்கள்லாம் பார்த்துட்டு வருவீங்க. வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாம் நிறைவேற்றுவீங்க. ஏற்கனவே வேண்டியிருப்பீங்க, மொட்டை அடிக்கணும் வேண்டியிருப்பீங்க, அலகு குத்தணும் வேண்டியிருப்பீங்க, தீச்சட்டி எடுக்கிறது, தீயில இறங்குறது, எப்பேற்பட்ட வேண்டுதல், அங்க பிரதர்சனம் எல்லாமே செய்வீங்க. அதெல்லாமே நிறைவேற்றி கொடுப்பார். நிறைய பேர் வேண்டுதல் பிரார்த்தனை கூட நிறைவேறாம இருக்கும், அதெல்லாம் இப்ப நிறைவேற்றி கொடுப்பார் கடகராசிக்காரர். இது இல்லாமல் ஒன்பதாம் இடம் தந்தை வழி இல்லையா, தந்தையாருடைய இடம் இல்லையா? அப்ப தந்தைக்கு சில சில உடல் உபாதை கொடுப்பார். பெருசா ஒன்று கொடுக்க மாட்டார். உடல் உபாதை கொடுப்பார், சரி பண்ணுவார். பெரிய ஆபத்தெல்லாம் ஏற்படாது. தந்தை வழி உறவு பலப்படும். தந்தை மகன் வழி உறவு பலப்படும். அது இல்லாமல் தந்தை வழியால் நன்மை கிடைக்கும். பூர்வீக சொத்து பிரச்சனை தான் அது கைக்கு வந்துடும். இல்லைன்னா தந்தையார் என்ன பண்ணுவார், ஆஹ் மகன் மகள் கஷ்டப்படுறதை பார்த்துட்டு அவங்களுக்கு செய்யக்கூடிய அளவில் செஞ்சு செஞ்சுடுவார். தந்தை மூலியமா லாபம் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்களை விரும்பி இருக்குவாங்க, விரும்பி இருப்பாங்க, பழகியிருப்பாங்க, அவங்களாம் விலகி போயிருப்பாங்க. இப்போ அவங்க விரும்பி வருவாங்க. விலகி போனவர்கள் விரும்பி வருவார்கள். இந்த பழமொழிக்கு ஏற்ப உங்க பலன் நடக்க போகுது. கண்டிப்பா வந்து சேர்ந்துருவாங்க. நீங்க நினைச்சிருப்பீங்க, ஐயோ அவங்களாம் வந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே, அவங்க நம்மளை விட்டு விலகி போயிட்டாங்களே, தூரம் போயிட்டாங்களே, இப்போ அவங்களுடைய நட்பு இருந்தால் நல்லா இருக்குமே, அவங்களுடைய பழக்க வழக்கம் இருந்தால் நல்லா இருக்குமே, இப்படிலாம் கேட்டுட்டு இருப்பீங்க. அதெல்லாமே கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும். இருந்தாலும் உடல் உபாதைக்குன்னு சொல்லியிருக்கேன், அதை அப்பப்போ ஒன்று மருத்துவ முறையில பணி நிவர்த்தி பண்ணிக்கணும். உடனே கவனமா இருக்கணும். அது இல்லாமல் உங்களை மூணாம் இடத்தை பார்க்கறதுனால தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி, துணிச்சல், உண்டலன்னு பாத்துறது, அங்க போறது இங்க வருது, சுறுசுறுப்பா இருக்கிறது, அதை செய்யறது இதை செய்யறது, நம்மளால முடியாத வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு செய்யறது, இதெல்லாமே நடக்கும். இளைய சகோதரம் உறவு பலப்படும். தம்பி தங்கை இருந்தாங்க அவங்க பல பலப்படும். ஒன்று விட்ட தம்பி தங்கையா கூட இருக்கலாம். இதெல்லாமே நடக்கும். மாமனார் மாமியார் வீட்டு வழி உறவுகள் மூலியமா உறவும் பலப்படும், உதவிகளும் கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். இதெல்லாமே நடக்கும். இது இல்லாமல் உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும். பா எவ்வளவு முயற்சி எடுத்தேன், அங்க போனேன் இங்க வந்தேன், அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், ஒண்ணுமே நடக்கல. ஆனால் இப்போ நடக்கும். நீங்க எதை செஞ்சாலுமே பலன் கொண்டு. எப்பேற்பட்ட விஷயம், இது மாதிரி நடக்கும். அடுத்து அவங்க ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பா கடன் கிடைக்கும். அந்த கடன் மூலியமா வீடு வா வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், ஆஹ் தொழிலுக்கு போடலாம். சில உத்தியோகத்துக்கெல்லாம் தேவைப்படும் தொகை, அது இன்னும் பணம் கொடுத்தா அது கிடைக்கும் அப்படின்னுவாங்க. அது மாதிரி அதுக்கு உண்டான பண்ணி பண்ணலாம். முதலீடு பண்ணுறது தொழில் பணம் வேணும், அது வந்துடும். வியாபாரம் பண்ணுறதுக்கு முதலீடு அதுவும் வந்துடும். இதில் ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா, தொழிலும் வியாபாரம் பண்ணும்போது இடம் பொருள் ஏவல் கண்டிப்பாக பார்க்கணுன்னுவாங்க. அது கண்டிப்பாக கிடைக்கும். கடகராசிகளும் கண்டிப்பாக கிடைக்கும். தொட்டதை துலங்கும், ஒரே வாரத்தில் சொல்லிடலாம், மிச்சிடலாம். இது நடக்கும். எதிரிகள் தொல்லை மறையும். இதுவும் முக்கியமான விஷயம். எதிரிகள் தொல்லை எவ்வளோ பெரிய விஷயம். கெடுத்து பண்ணினே இருப்பாங்க, மறைமுகமாக தாக்குவாங்க, நேர்முகமாக தாக்குவாங்க, எல்லாமே இப்போ அடிபட்டு போயிடும். கண்டிப்பாக அடிபட்டு போயிடும். அதுல இருந்து மீண்டு வந்துருவீங்க. இது இல்லாமல் உங்களுடைய பதினோராம் இடத்தை பார்க்கனால எல்லா வகையான லாபங்களும் கிடைக்கும். சொன்னேன் இல்லையா, தொழில், உத்தியோகம், வியாபாரம், இது மூலியமாவே லாபங்கள் கிடைக்கும். லாபகரமான போக்கு தென்படும்.
பெரியவர்கள், மூத்த சகோதரம், அண்ணன் அக்காலாம் இருக்காங்களா, ஒன்று விட்ட அண்ணன் அக்கா, அவங்க மூலியமா உதவிகள் கிடைக்கும். எல்லார் மூலியமா உதவிகள் கிடைக்க போகுது. நல்ல பலனாவே நடக்க போகுது. அப்ப எங்களுக்கு ஒண்ணுமே மைனஸ் இல்லையா, கெட்ட பலன் இருக்கு. தகாத வார்த்தைகள் பேசக்கூடாது, தகாத பழக்க வழக்கங்களை ஈடுபடக்கூடாது, மறைமுகமான தொடர்புல ஏற்ப ஈடுபடக்கூடாது. இதெல்லாம் தட்டி கேட்பார் சனி பகவான். கண்டிப்பா உங்களுக்கு தண்டனை கொடுத்துருவார். சட்டத்துக்கு புறம்பான வேலை செய்யக்கூடாது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சொல்றாங்களே, நான் எங்கேயும் போய் ஓடி இல்லையே, இங்கே தானே இருக்கேன், சட்டப்படி தானே இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்களே, கேள்விப்பட்டிருப்பீங்க. சட்டப்படி நான் நடக்கிறேன், எனக்கு பயம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களா இருந்தால் கண்டிப்பா நல்ல பலன் தான் கிடைக்கும். அப்போ இதெல்லாமே நீங்க நடந்துக்கிட்டீங்கன்னா, நல்ல பழக்கங்கள் ஏற்படுத்தீங்கன்னா கண்டிப்பா நல்லதாக நடக்கும். அப்போ இந்த பார்வை பலனும் சொல்லியிருக்கேன், இருக்கக்கூடிய ஸ்தான பலனும் சொல்லியிருக்கேன். நீங்க செய்யக்கூடிய ஏற்பறைகள் பார்க்கும்போது கடகராசி இது வந்து சந்திரன் தான். சந்திரனுக்கு அம்மன் வழிபாடு, அம்மன் கோயிலில் உள்ள சனி பகவான் வழிபடலாம். பிரசித்தி பெற்ற சனி பகவான் ஸ்தலங்கள் போயிட்டு வரலாம். சனிக்கிழமையில எல் தீபம் ஏற்றி வழிபடலாம், பதினோரு எல் தீபம். ஆஹ் வஸ்திர வசதி வாய்ப்பு இருந்தால் அபிஷேக ஆராதனை பண்ணலாம். வஸ்திர சனி பகவான் வஸ்திரம் பண்ணலாம். அம்மனுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுக்கலாம், அவங்களுக்கு அபிஷேக ஆராதனை பண்ணலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரலாம். தான தர்மங்கள் பார்க்கும் பொழுது ஆஹ் விதவைகளுக்கு, கணவனை கணவனால் கைவிடப்பட்டவர்களுக்கு, திருநங்கைகள், பெரும்பாலும் திருநங்கைகள் பண்றது ரொம்ப விசேஷம். அவங்களுக்கு தான் உங்க ராசிக்கு வந்து முக்கியமான ஒரு புண்ணியம் கிடைக்கும் அவங்க பண்ணினா. இது மாதிரிலாம் பண்ணலாம். அது இல்லாமல் மாற்றுத்திறனாளி பண்ணலாம். கை கால் ஊனமுள்ளவர்களுக்கு, உடம்புல எந்த ஒரு பாதிப்பு இருந்தாலும் அது மாற்றுத்திறனாளி தான், அவங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணிட்டு வரலாம், தான தர்மம் பண்ணலாம். பெரும்பாலும் நீங்கள் இறக்க குணம் உள்ளவங்க கண்டிப்பாக செய்வீங்க. கொஞ்சம் அதிகமாக செய்யணும், அவ்வளோதான். செய்ய செய்ய உங்களுக்கு நன்மை தான் ஏற்படும். அப்போ சனி பயிற்சி உங்களுக்கு ரொம்ப ஓஹோன்னு தான் இருக்க போகுது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நல்ல பலன் தான் அனுபவிக்க போறீங்க. கெடு பலன்கள் நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கவனமாக இருக்கும் அந்த விஷயத்துல. பேச்சுவார்த்தையில கவனமாக இருக்கும், அதிகமாக பேசக்கூடாது. பேச்சு, கொடுக்கல் வாங்கல் எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது மட்டும் கரெக்டாக இருந்தீங்கன்னாலே போதும், உங்களுக்கு நல்ல பலன் தான் நடக்க போகுது. கடைசியாக கடகராசிக்காரங்களுக்கு உண்டான சூட்சமான பரிகாரம் இப்போ சொல்ல போறேன். சூட்சமான பரிகாரம் என்றால் உங்க ராசி அதிபதி சந்திரன். சந்திரன் வந்து வளர்வார் தேய்வார். அப்போ பௌர்ணமியில நல்லதா இருக்கும். அமாவாசை தினம் உங்களுக்கு ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டது பரிகாரம் செய்யக்கூடிய. அமாவாசையிலே உக்கிர தெய்வங்களான காளி, வாராகி, அங்காள பரமேஸ்வரி, கருமாரியம்மன், இந்த மாதிரி உக்கிர தெய்வங்களா இருப்பாங்க. ஆஹ் வீரபத்திரன், ஐயனார், ஐயப்பன், ஆஞ்சநேயர், இது மாதிரிலாமே எல்லாமே உக்கிர தெய்வங்கள் தான். ஆணுங்களும் சரி பெண்கள். அமாவாசையிலே இவங்க இந்த வழிபாடு பண்ணிட்டு வரணும். நீங்க ஒரு மூன்று அமாவாசை நீங்கள் இந்த உக்கிர தெய்வங்களுக்கு வழிபாடு பண்ணிட்டு வரணும். இது பண்ணாமல் இது இல்லாமல் இந்த அமாவாசை தினம் மௌன விரதம் தான் ரொம்ப விசேஷம். இருக்க முடிஞ்சவங்க இருக்கலாம், இல்லாதவங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், காலைல ஒன்றரை மணி நேரம், சாயந்தரம் ஒன்றரை மணி நேரம் இருக்கலாம். காலைல ஆறுலேருந்து சாயந்தரம் ஆறு வரைக்கும் தான் மௌனம் விரதம்.
ஃபுல் டே இருக்க முடியாதவங்க காலையில தூங்கி எழுந்துலேருந்து ஒரு ஒன்றரை மணி நேரம், சாயந்தரம் ஒன்றரை மணி நேரம் இருங்க சூரியன் மறையறதுக்கு முன்னாடி. அப்போ அதனுடைய பலன் கிடைக்கும். மௌன விரதம் இருப்பது நல்லது. அதுவும் சனிக்கிழமையில் இருக்கும். மூணு அமாவாசை மௌன விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். முன்னோர்களை வழிபடணும், கண்டிப்பாக முன்னோர்கள் வழிபடணும். காகத்திற்கு உணவு கொடுக்க வேண்டும். காகத்துக்கு மட்டும் இல்லை, முக்கியமான ஜீவராசியை கொடுக்கணும். பெரும்பாலும் முக்கியமான ஜீவராசிகள் என்ன சொல்லப்படுது? காகத்திற்கு வைக்கலாம், நாய்களுக்கு, தெருநாய்களுக்கு வைக்கலாம், பசுமாடுகள். பசுமாடு இப்போ தெருவில் தான் வருது, வீட்டில் வச்சுருந்தாங்க, இப்போலாம் விட்டுறாங்க. அப்போது பசுமாடுகளுக்கு ஆஹ் அகத்திக்கீரை, பழங்கள் இது மாதிரிலாம் கொடுக்கலாம். நாய்களுக்கு உணவு, சாப்பாடு, பிஸ்கெட், ரொட்டி இது மாதிரி கொடுக்கலாம். காகத்திற்கு நம் காலையில எழுந்த உடனே சுத்தமான உணவை சமைச்சு அதை கொடுக்கணும். சனிக்கிழமையாக இருந்தாலும் அமாவாசையாக இருந்தாலும் எள்ளு கலந்து கொடுக்கணும். அவ்வளோதான் விஷயம். இதை பண்ணிட்டு வந்தாலே போதும். எறும்பு புற்றுகளுக்கு உணவு கொடுக்கணும். சர்க்கரை தூவலாம், வெள்ளைக்கட்டி தூவலாம், ஆஹ் மாவில் அரிசி மாவில் கலந்து தூவலாம், இதெல்லாம் பண்ணலாம். எறும்புக்கெல்லாம் பண்ண தானம் பண்ணால் அவ்வளோ விசேஷம். பெரும்பாலும் கடகராசிக்காரங்க இந்த மாதிரி ஊர்வனை, பரப்பனை, நடப்பனை அப்படின்ற ஜீவராசிகளுக்கெல்லாம் உதவி பண்ணா, தான தர்மம் பண்ணா அவ்வளோ விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. இதுதான் சுச்சுமன் பரிகாரம் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அமாவாசை அன்று நீங்கள் பரிகாரம் செய்தால் சுச்சுமன் பரிகாரம் சொல்லப்படுது. மாவட்டத்தில் பண்ணலாம், ஆஹ் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், பழமையான சிவன் கோயில் போயிட்டு வரலாம். இதெல்லாமே அமாவாசையில் செய்யணும். உக்கிர தெய்வங்களை வழிபடலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த சனி பயிற்சி உங்களுக்கு மேலும் மேலும் மெருகூட்டி நல்ல பலன் தான் கொடுக்கும்னு சொல்லி நீங்கள் கண்டிப்பாக எல்லா நலமும் பெற்று வாழ்வீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.